Inside தமிழர்களுக்கு வணக்கம். நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகேசன் வந்துள்ளார். அவர் வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கடந்த ஒரு எட்டு நாளைக்கு மேலே ஆச்சு, இப்போ புயல் வெள்ளம் வந்து பாதித்து மக்கள் வந்து ரொம்ப பரிதவிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இயக்கங்கள் வந்து உங்களுக்கு நிவாரண நிதி கொடுத்துட்ருக்காங்க. அது எந்த அளவுக்கு எப்படி போயிட்டு இருந்தீங்களே பார்த்தீங்கன்னா, நம்ம நாம் தமிழர் சீமான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ஒரு எட்டு நாளாக ஃபுல்லாக நிறையா பக்கம் கொடுத்துட்ருக்காரு.
ம்.
மற்ற வந்து யார் கொடுத்தா பெரிய ஒரு காரணம் ஆனால் சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல.
ம்.
அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்ல, ஆமா. அதாவது என்னன்னா, எங்களோட கட்சியில இருந்து ஒரு திட்டமிடலோட ஒரு திட்டமிடல், ஒரு என்ன சொல்றது, எங்கெங்க இருக்காங்க, எந்தெந்த பகுதியில வந்து மக்கள் க இந்த அன்றாட இதுக்கு வந்து பாதிக்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்சு எங்க அங்க உள்ள எங்களோட இவங்களை இது பண்ணி அந்தந்த பகுதிக்கு போய் நாங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு திட்டமிடலோட நடந்துகிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து பொருட்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து சேகரிச்சு ஒரு இடத்துல சேகரிச்சு அதை வந்து ப என்ன சொல்றது, அவங்களுக்கு தேக தேவையான அளவுக்கு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவு சேகரிச்சு அதை வந்து எல்லா இடத்துக்கும் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ மற்ற இந்த அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா போனாங்கன்னா ஒரே ஒரு ஒரே பக்கம் எல்லா உதயநிதி போனாங்க, உதயநிதி பின்னாடி எல்லா அமைச்சரும் போயிடுறாங்க.
ஆ ஆமா.
மற்ற வந்து இப்போ மக்களுக்கு வந்து யாருமே பொதுமக்களை கேட்டாலுமே சொல்கிறாங்க எங்களுக்கு நிவாரண நிதி வந்து சேரல.
ம்.
ஆனால் இவங்க தி திமுக அந்த ஆளுங்கட்சியில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாம் நிவாரண நிதி கொடுத்துட்டோம். சீமான் வந்து தனிப்பட அவர் ஒருத்தரே எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்து எல்லா இருபது அமைச்சர் தனியாக பிரிஞ்சு கொடுக்குறோம், இருக்கிற மாவட்ட தலைவர் பிரிஞ்சு ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேருக்கு பிரிஞ்சு கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் இவங்களோட திமுக அதிகமாக கொடுத்துருக்குது அப்படிங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்ல, அப்படி இல்லை. நிவாரண நிதி யாரும் கொடுத்த மாதிரி எதுவும் தகவல் எதுவும் வரலையே. ஒரு அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சுட்டு அதுக்கு நேத்து தான் வந்து ஒரு ஒரு இதுக்கு யார் யாருக்கு வரும்ன்ற ஒரு ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அது இனிமே தான் யார் யாருக்கு கொடுப்பாங்கன்றத தெரியும். அதுவும் இல்லாம அரசாங்கத்துல இருந்து மருத்துவ முகாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சில இடத்துல வந்து என்னன்னா பொருட்களை வச்சுக்கிட்டு அது வந்து மக்களுக்கு நலத்திட்டம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி எதுவும் அவங்க வந்து அரசாங்கத்துல இருந்து கொடுத்த மாதிரி வந்து எதுவும் செய்திகள் எதுவும் நாங்க பார்க்கல.
ஆனால் இப்போ களத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு.
ம். ஆமா, தொடர்ந்து.
காலையில் சாயந்தரம் அவர் அவரே கொடுத்துட்டு தொடர்ந்து ஏழு எட்டு நாளாக ஒரு பக்கம் இல்லை சுமார் ஒரு பக்கம் கொடுக்கல பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி இரநூறு நூறு பேர் கொடுத்து போகிறதில்ல.
ஆமா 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 ஆமா. அது வந்து என்னன்னா அந்த இதை பார்க்கும்போது ஐந்து கிலோ அரிசி, அதுக்கு தகுந்த தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இதுல நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்ன, பல மக்களும் வந்து வாங்கிட்டு அவங்களோட அந்த கருத்து சொல்றாங்க பாத்தீங்களா, யாருமே வராத இடத்துக்குலாம் நீங்க வரீங்க, இது வரைக்கும் இந்த கவுன்சிலரோ ஒரு எம்எல்ஏவோ இல்ல எதிர்கட்சி யாருமே எங்களை வந்து பார்க்க வரல, எங்களை ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு மனுஷனாவே எங்களை பார்க்க வரல, அந்த ஒரு ஆதங்கத்தை மக்கள் வந்து எங்ககிட்ட தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எங்க அண்ணனுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்கு. வரவேற்புன்னும் போது என்ன சொல்றது, அடுத்த தேர்தலில் இது வந்து கண்டிப்பாக இது வந்து எதிரொலிக்கும்.
இல்லை, இந்த தேர்தலை மனதில் வைத்து தான் இல்லை இல்லை இந்த தேர்தலை மனசில் வச்சுட்டு தான் இந்த நிவாரண நிதி கொடுக்குற மாதிரி ஒரு
இல்ல அது கிடையாது. இல்ல இப்ப இது என்னன்னா இல்ல இது இல்ல அப்படி கிடையாது. இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா எதிரொலிக்கு தான் சொன்னேன்னு தவிர அண்ணனே நேர்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தேர்தலுக்கானவன் இல்ல, வாக்குக்கானவன் நான் இல்ல. அதனாலதான் பாருங்க எல்லாருமே வந்து ஸ்டிக்கரை ஒட்டி கொடுப்பாங்க. இப்ப பாரதிய ஜனதாவோ சரி, அதிமுகவோ சரி, திமுகவோ சரி, அவங்களோட அந்த கட்சி ஸ்டிக்கரை வந்து அந்த கொடுக்குற இது பையிலையோ இல்ல இதுலயோ இது ஒட்டி கொடுக்குறாங்க. ஆனா நாங்க அப்படி எதுவுமே கொடுக்கல, சாதாரணமா தான் கொடுக்குறோம். இப்ப என்ன அப்படின்னும் போது இப்ப இது வந்து நாங்களே கொடுக்கலாம். ஆனா எங்க அண்ணன் வந்து நேர்ல என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கு, எங்கெங்க இருக்குன்னு பாக்குறது அவரே களத்துக்கு வராரு.
ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர்லேருந்து, பள்ளிக்கரணையிலேருந்து, நம்ம வேளச்சேரி, புளியந்தோப்பு, எல்லா பக்கம் தொடர்ந்து எல்லா பக்கம் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ ஆமா இல்லைங்க. இப்ப என்னன்னா இப்போ அவர் சீமானண்ணன் போறதுனால மீடியா, அதாவது வெளிச்சம் வந்து அவரை நோக்கி வருது. ஆனா அவர் இல்லாத இடத்துலயும் நாங்க எங்களோட என்ன சொல்றது க தோழர்கள் எல்லாம் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவரை மட்டும் இருக்கனால உங்களுக்கு வந்து தெரியுது. மற்ற இடத்துல எல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நாங்க உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி, வர வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி நாலு தேர்தலில் இந்த naam tamilar katchi வந்து இந்த தேர்தலுக்கு என்ன
ம் இல்லையா இப்ப இதுல ஒண்ணு கேட்கணும். இல்ல இது என்னன்னா, இது நாங்க பயணிக்கிறது தேர்தலை நோக்கி இல்லை. என்ன நாங்க வந்து எங்க மக்களுக்கு எங்களோட என்ன, எங்க கஷ்டப்படுறது யாரு, அங்க தண்ணியில இருந்து கஷ்டப்படுறது யாரு, அந்த குழந்தைகள் கஷ்டப்படுறது யாரு, எல்லாமே எங்களோட உறவுகளா நாங்க நினைக்கிறோம். அதனால நாங்க இறங்கி வேலை செய்யறோம். இது வந்து அரசியலுக்கானது இல்லை. ஏன்னா நாங்களை பார்க்கும்போது அந்த மக்கள் சொல்ற கருத்து வந்து நாங்க சொல்றோம். எப்படின்னா எங்க அண்ணன் தான் வந்து நாங்க இவருக்கு தான் போட்டு போடணும்ன்றது அந்த அந்த மக்கள் சொல்றாங்க, நாங்க சொல்லல. அடுத்த அடுத்த வாக்கு வந்து உங்களுக்கு தான் செலுத்துவோம். இந்த மாதிரி நாங்க அதிமுகவும் திமுகவுக்கும் எக்காரத்தை கொண்டு நாங்க செய்ய மாட்டோம். இப்போ ஒருத்தெல்லாம் பாத்தீங்கன்னா திமுக என்ன சொல்றது, இந்த உறுப்பினர் அட்டையை கிழிச்சு போடுறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் நிகழ்வு நடக்குது. அதனால என்ன சொல்றது, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் ஐம்பது பேர் பிரிஞ்சு கொடுக்குறோம், ஆனால் naam thamizhar கட்சியில அவர் மட்டும் கொடுக்குறாரு, வேற யாரும் கொடுக்கல.
ம் இல்ல அப்படி அது தவறான கருத்து.
ஆனால் இவங்க வந்து தேர்தலில் தேர்தலில் கண்ணு தேர்தலை மனதில் வைத்து தான் இந்த மக்களுக்கு வந்து நலத்திட்டங்களை வந்து பொருள் உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு தேர்தலை மனதில் வச்சு மக்களுக்கு இந்த நிவாரண நிதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க.
சரி ஆ ம் சரி சரி.
அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்போ ஆறாயிரம் கொடுத்தது எதை எதை முன்னிறுத்தி பண்றாங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. தேர்தலுக்கு முன்னாடி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னாங்க, எதை வச்சு பணத்துல சொன்னாங்க சொல்லுங்க? இது என்னெல்லாம் இதெல்லாம் வந்து இப்போ இப்போ வந்து ஒரு நலத்திட்டத்தை நம்ம செய்யும் போது மக்கள் ஆதரவு இருந்ததுன்னா அதை அப்படியே மடைமாற்றுவாங்க.
இல்லை, எல்லாம் தேர்தல்
மடைமாற்று தான் இது, இந்த திராவிட மாடலோட கைவந்த கலை. நம்ம ஒரு உயரிய நோக்கோட மக்கள் பொதுமக்களுக்கு நாங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை போய் இந்த வந்து என்ன கீழ்த்தரமான வார்த்தைகளால இவங்க பேசுவாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்தது. எப்பவுமே நாங்க ஒரு கருத்தை கருத்தால சொல்ல மாட்டாங்க, அதுக்கு தகுந்த என்ன சொல்றது வேற மாதிரி அவங்க வந்து கட்டவிழ்த்து விடுவாங்க. அதனால இது வந்து தேர்தல் நோக்கி இல்லை.
தே நாங்க வந்து தேர்தல் வருது வரல, களப்பணி நாங்க செஞ்சு கொண்டே இருப்போம். அதுதான் நாங்க மக்களை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து வாக்கு அரசியல் இருந்தா நாங்க ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு நாங்க போயிருப்போம் இல்லையா? எதுக்கு போகல? தனியால நிக்கிறோம், தோக்குறோம் ஜெயிக்கிறோம், அது ரெண்டாவது, சரிங்களா? அதனால இந்த வந்து நீங்க அரசியலை அவங்க பார்ப்பாங்க, நாங்க பார்க்கல. இது அரசியலா ம்
இப்போ வர நாடாளுமன்ற தேர்தலில் naam thamizhar katchi கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குதா?
வாய்ப்பு இல்லை, கூட்டணி கட்சிக்கு வாய்ப்பு இல்லை. ஆஹ் ஆனா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது அண்ணன் வந்து அது எதுவுமே இல்லை, நின்னா நாங்க தனியா நிற்போம். ஏன்னா இப்ப எந்த கட்சியினோட கூட்டணி வைக்க சொல்லுங்க? அது நம்ம பொது இப்போ ஒரு பொதுவான ஒரு கருத்தை எடுத்துக்கோமே, எதுக்காக மற்ற கட்சியோட நாங்க கூட்டணி வைக்கணும், என்ன தேவை என்ன இருக்கு? இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து மண் வளம், மலை வளம், ஆஹ் இது நீர்நிலைகள், கனிம வளம், இதெல்லாம் நாங்க பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம். எந்த கட்சி இங்க இருக்கு சொல்லுங்க?
இல்லை, அவரே சொல்லியிருக்காரு, எங்கிட்ட வந்தால், அதனால் எங்கிட்ட வந்தால் நாங்கள் சேர்த்திக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சில டைம்ல சொல்லியிருக்காரு இவர் சீமான்.
யார் சொன்னது?
இப்போ விஜய் பற்றி கேட்கல பார்த்தீங்கன்னா.
இல்ல, அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா எங்களோட கட்சி கொள்கையை ஏத்துக்கிட்டு யார் வந்தாலும் நாங்க எதிர்ப்போம். இப்ப நாங்க வந்து எங்க தலைவர் பிரபாகரனை வந்து நாங்க நெஞ்சில குத்துவோம், நீங்க ஏற்பீங்களா அவங்கள? ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்படின்னும் போது எங்களோட கொள்கையில ஏத்துக்கிட்டு யார் வருவா? வர்றது எந்த எந்த கட்சியும் வராது. அப்படின்னும் போது எங்க தலைமையில வரும்போது நாங்க ஏத்துக்குமே தவிர நாங்க வேற ஒரு தலைமையை ஏற்று போக மாட்டோம். இதுதான் வந்து எங்களோட கொள்கை முடிவு.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.